குழந்தை இல்லாத தம்பதியினர் என்னென்ன உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கணும், குழந்தை இல்லாத தம்பதியினர் ஆண் பெண் இருவருமே எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு சத்தான பால். ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ சமீப காலமாக நிறைய குழந்தை இல்லாத தம்பதியினரை வந்து நம்ம பார்க்குறோம். அதுவும் ரொம்ப அதிகமாகவே வந்து நமக்கு இப்போ இந்த குழந்தையின்மைக்கான சிகிச்சை முறைகளும் வந்து வந்திருக்கு. ஸோ நிறைய பேருக்கு என்ன உணவு எடுத்துக்கணும், ஏன்னா நார்மலாக ஒரு PCODன்னு ஆரம்பித்து எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து கட்டி உண்டாகிறது, இந்த மாதிரி பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது. ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடு, அதனுடைய அசைவுத்தன்மை வந்து குறைபாடு, உருவ அமைப்பில் வந்து குறைபாடு, அதே மாதிரி ஹார்மோன் சம்பந்தமான குறைபாடு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறையா இருக்கிறத பார்க்குறோம். ஸோ திருமணமாகக்கூடிய ஐந்து தம்பதியினரில் வந்து ரெண்டு பேருக்கு வந்து குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு இதனுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுவும் இப்போது முப்பது வயதுக்கு மேலே தான் நிறைய பேர் வந்து திருமணமே வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகளில் குழந்தையின்மை அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் செரிமான கோளாறுகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் வந்து அதிகம். அதே மாதிரி வந்து நல்ல ஆரோக்கியமான புரோட்டீன் சம்பந்தமான உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்காததுனால அவங்களுக்கு சத்து குறைபாடும் வந்து இருக்குது, வைட்டமின் சம்பந்தமான குறைபாடும் வந்து இருக்குது. தொடர்ந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் செடன்ட்ரியாகவும் வந்து ஒர்க் பண்ணுறதுனால பாடியில் வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு இருக்கிறதுனால எல்லா ரிப்போர்ட்ஸும் நார்மலாக இருந்தால் கூட சில பேருக்கு வந்து குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பிளாஸ்டிக்கில் சூடான உணவுப் பொருட்கள் வந்து எடுத்துக்கிறது, இல்லை வந்து நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிடக்கூடிய ஃபுட் எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் வந்து வருது. ஸோ இந்த மாதிரியான காரணங்களாலேயும் வந்து அவங்களுக்கு அந்த பாடியில் நம்ம ஹார்மோன்ஸில் வந்து ஜீனோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே ஹார்மோன்ஸை வந்து தானாகவே வந்து இந்த பிளாஸ்டிக்ஸ்லேருந்தெல்லாம் வந்து வரக்கூடியது, நம்ம கல்லீரலேருந்து அதை வெளியேற்ற முடியாமல் ஒரு நிலை வந்து இருக்கிறது. இதெல்லாம் வந்து உருவாகும் பொழுது தான் நிறைய பேருக்கு குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனைகள் உருவாகுது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது எல்லா நோய்களுக்கும் காரணமாக இருக்குது, அதுவும் குழந்தையின்மைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குன்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் குழந்தையின்மை சம்பந்தமான பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய இந்த பால் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் நல்லா காய்ச்சின பாலில் வந்து நீங்கள் இந்த பொடி வந்து சேர்த்து வந்து எடுத்துக்கும் பொழுது அது கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இந்த பொடி எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஜாதிக்காய் பொடி வந்து நம்ம சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு அமுக்ரா சூர்ணம், ஸோ கூடவே வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கசகசா கசகசா வந்து அதை நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஓரிதழ் தாமரை சூர்ணம், ஆண்களாக இருந்தீங்கன்னா ஓரிதழ் தாமரை சூர்ணம், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சதாவரி சூர்ணம் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அது கூட பனை வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பொடி தயாரிச்சுட்டு இந்த பொடியை வந்து நீங்கள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த வெது வெதுப்பான பாலோட மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த ரேஷியோவில் நீங்கள் நிறையவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். இது நாட்டு சக்கரை சேர்த்து வந்து இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சூர்ணம் எடுத்துக்கும் போது ஆரோக்கியமான கருமுட்டையும் ஆரோக்கியமான விந்தணுக்களும் வந்து உருவாகும். ஸோ இந்த பயன்கள்லாம் இருக்கிறதுனால நீங்கள் கருத்தரிக்கணும்னு ஒரு சூழ்நிலையில் வந்து இருக்கீங்க, ஸோ கொஞ்சம் தள்ளி போகுது, சிகிச்சை முறைகளும் நான் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பால் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது ரொம்ப சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி குழந்தையின்மைக்கு என்னென்னலாம் வந்து காரணம், ஸோ இதற்கான ஒரு உணவு எப்படி எடுத்துக்கிறது, இந்த பால் வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கும் இந்த விஷயத்தை சொல்லுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் இரண்டாம் வாரம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹோசூரிலும், பத்தாம் தேதி திங்கட்கிழமை பகல் பனிரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பனிரெண்டாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தஞ்சாவூரிலும், பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai, பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.